இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் இந்த திருநாளை முன்னிட்டு விவசாய மக்கள் பிரம்மரிஷி மலை வாழும் பகவான் காகபூசண்ட மகர்ஷியுடைய பரிபூர்ண கடாட்சமும் சனி பகவானுடைய தந்தையாகிய பகவான் காகண்ண ஈஸ்வரர் உலக மக்கள் நலன் கருதி இந்த வருடம் விவசாயம் செழித்து ஓங்கவும் தர்மம் தழைத்து ஓங்கவும் இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு விவசாய மக்கள் சீரும் சிறப்பும் அரசாங்கத்தில் கடன் வாங்காத அளவுக்கு அரசாங்க திட்டங்களில் ஏற்படுகின்ற எந்த விதமான கடன்களும் அவர்கள் வாங்கி மீண்டான கடன் வாங்கினா கடனை கொடுக்கணும், கொடுக்கலன்னா ஜப்தி பண்ணுவாங்க. இதெல்லாம் பெரிய பிரச்சனை. அதனால் பிரம்மரிஷி மலையில் இருக்கின்ற சித்தர்கள்லாம் பூமிக்கு வர்றதுனால மாதம் மும்மாறி மழை பொழியணும். பசுக்கள் ஆங்காங்கே பசுக்கள் வந்து சீரும் சிறப்புமாக நிறைய பசுக்கள் வளரணும். நிறைய காளை மாடுகள் வந்து நிறைய உற்பத்தி ஆகணும். அதன் மூலயமா பசு எருவை போட்டு விவசாயம் செழித்து ஓங்கணும். 100 மூட்டை நெல் விளையணும்னு அவசியம் இல்லை. ஒரு 50 மூட்டை 25 மூட்டை நெல் விளைஞ்சாலும் அந்த மக்கள் அது மூலயமா சாப்பிட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படிப்பட்ட விவசாயம் செழிக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளாசி புரியணும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தர்மத்தினுடைய ஆட்சி மலரணும். தர்மத்தினுடைய ஆட்சி மலர்னா நான் அரசியல்வாதிகளை பற்றி சொல்லலை. அந்த கட்சி இந்த கட்சி ஓட்டு வருது, பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. இந்த பொங்கல் திருநாளில் நான் வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பண்ணுறேன். என்ன எச்சரிக்கை அப்படின்னா, இந்த பூமியில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர்கள் வந்து குழந்தை இல்லாமல் எத்தனையோ கோயில் குளம் அங்கே இங்கன்னெல்லாம் அலையிறாங்க. குழந்தை வரன்றது நம்ம கையில் இல்லை. ஏன்னா நிறைய குழந்தைங்க பிறக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே நம்ம பார்க்குற செல்ஃபோனும் கம்ப்யூட்டரும் தான். அது நம்மளுடைய சக்தியை வந்து நம்ம உடம்புலேருந்து அப்படியே அது ஜீரணம் பண்ணிடும். நம்ம வந்து வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் உறிஞ்சக்கூடிய சக்தியை வந்து செல்ஃபோனுக்கு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள்லாம் செல்ஃபோன் இந்த பொங்கல் அன்றைக்கி வந்து பொங்கல் நீங்கள் வந்து டிவி செல்ஃபோன் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். அந்த காலத்தில் புருவ மத்தியில் பார்த்து என்னென்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் ஞானிகளும் மகான்களும் சொன்னாங்க. இப்போ அந்த அளவுக்கு கிடையாது. இந்த அளவுக்கு இப்போ நிறைய இப்போ வந்து ஜோதிடங்கள் மாந்திரிகங்கள் எப்படியெல்லாம் சொன்னால் மக்களுக்கு சந்தோஷம். இப்போ இங்கே கூட யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய பேர் நீங்கள் வந்து ஜோசியம் சொல்லுவீங்களா? சொல்லலாம்.
மாந்திரிகம் சொல்கிறீங்கன்னா செய்யலாம். நான் போகாத மலையா காடா சொல்லுங்கள். மாந்திரிகம் செய்கிறீங்களா அப்படி சொல்லிவிட்டு உங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்க, அது வச்சுட்டாங்க, இது வச்சுட்டாங்க, 50 லட்சம் ஆகும், 30,000 ஆகும், உங்கள் பணத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் பணத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த ரேஷியாவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பெர்சன்டேஜ் போட்டால் தான் நீங்கள் வந்து பெரிய பணக்காரன்னு சொல்லுவீங்க, பெரிய சாமியாருன்னு சொல்லுவீங்க. இல்லைன்னா எங்கன்னா அப்படியே ஒரு குப்பத்தொட்டில் உட்காந்து யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பாட்டா விதி. அதாவது ரெண்டு விதம் இருக்குது, ஒன்று பைத்தியம், ஒன்று சைத்தியம். ஆன்மீகத்தில் வந்து ஒரு பித்து பிடிச்ச மாதிரி, அதான் பித்தர்களை போல சித்தர்கள் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதோடைய அர்த்தம் புரியணும். அதுக்காக பித்து பிடிச்சவங்களாம் நம்ம சித்தர்கள்னு சொல்லிடக்கூடாது. அவங்கவுங்க இருக்கிறாங்க, இவங்க யாரும் நல்லா உங்களுக்கு மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு அது யார் இருக்காங்க? தந்தை என்றால் அறிவு, தாய் என்றால் உதிரம். அறிவு தான் தந்தை, அறிவு தான் குரு. நல்ல சர்க்குரு வாய்க்க வேண்டும். அதனால் இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் மகான்கள், சித்தர்கள் சமாதிகள் இருக்குதோ அங்கே போய் பாருங்கள். நான் ஆலயத்துக்கு போக வேண்டாம்னு சொல்ல, ஆலயத்துக்கு போகணும். நான் ஆலயத்தில் போய் உண்டியில் போய் காசு போட வேணான்னு சொல்ல, மற்றவங்க உண்டியை ரொப்பறதுக்கு கரெக்டாக இருங்கன்னு சொல்கிறேன். ஜீவகாருண்யங்கள் செய்யுங்க. அப்போ தான் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் விவசாயத்துக்கு மழை இல்லை? என்ன விவசாய மக்கள் எப்படி பண்ணுவோம்? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க விவசாயிகள். தண்ணி இல்லை, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியும். சரியான மழை இல்லை. ஏன் மழை இல்லை? தர்மம் இல்லை. எங்கே போச்சு இந்த தர்மம்? ஆசைகள் பெருத்து போச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாரும் கூட்டு சேர்றாங்க. ஆனால் வாழை இலையில் கூட்டுக்க பொரியலை காணும். ஏன்னா காய்கறி இல்லை, காய்கறி தானே சமைச்சு சாப்பிட முடியும். எல்லாத்துலேயும் கலப்படம், எதை தொட்டாலும் கலப்படம், எதை வச்சாலும் கலப்படம், மனம் கலப்படம். ஆகையால் மெய்யன்பர்களே, நான் உங்களை குறை சொல்கிறதா நீங்கள் நினைக்க வேண்டாம். சிந்தியுங்க. திருந்தக்கூடிய வாய்ப்பு வந்து இனிமேல் கிடையாது. ஆசை பிடிச்சவங்க, கொள்ளடிச்சவங்களுக்கெல்லாம் திருத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை. திருந்தினாலும் திருந்தான், திருவோடு எடுத்தாலும் திருந்தான்னு சொல்கிறாங்க. பிச்சைக்கார நிலைக்கு வந்து திருந்த போகிறதில்ல. ஆனால் தண்டனை உண்டு. மக்களை ஏமாற்றி யார் யாரெல்லாம் பணம் சம்பாதிச்சு வச்சிங்களோ, எந்தெந்த அதிகார போதையில் இருந்து நீங்கள் கொள்ளை அடிச்சிங்களோ, உங்கள் பணம்லாம் இப்போ பறி போக போகுது. இன்கம் டேக்ஸ் மூலியமாக இல்லை, ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் போக போகுது. ஆகையால் தர்மம் இல்லாதனால மழை இல்லை. எங்கெல்லாம் மலைகளை வந்து நீங்கள் உடைக்கிறீங்களோ அதுக்கு தக்க தண்டனை அனுபவிச்சு ஆகணும். அதுக்கு உடந்தையாக இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் பொங்கல் கிடையாது. பணம் இருக்கும், ஆனால் பொங்கல் இருக்காது. அதனால் உங்களுக்கு இது வந்து எச்சரிக்கையாக சொல்கிறேன். நீங்கள் தர்மம் வந்து சிந்தனை வேணும் மனிதனுக்கு. மாதம் மும்மாதிரி மழை பெய்யணும்னா தர்மத்தினுடைய ஆட்சி மலரணும். அப்படி தர்மத்தினுடைய ஆட்சி மலர்னா பூமியில் சித்தர்கள் வரப்போகிறாங்க. வராங்க வராங்க வராங்கன்னு சொல்லி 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 நான் வந்து 1980லேருந்து சொல்லிட்டோம்ல. ஏன்னா அவங்க வரும்பொழுது மக்கள் அவங்கவுங்க மக்களை அவங்க கூட்டிப்பாங்க. அப்போ விவசாயம் செழிப்பாக இருக்கும், சீரும் சிறப்பாக இருக்கும், நல்ல எண்ணங்கள் வரும். ஆனால் உங்கள் ஓட்டு இந்த பூமியில் என்ன வந்து படைச்சது யாருன்னா இறைவன். இறைவன் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் வந்து ஒரு மதங்கள், நமக்கு சம்மதம் தான். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டுடைய அருட்கடாட்சத்தை நீங்கள் பெறக்கூடிய பெரும் பாக்கியம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல குருவை வந்து நீங்கள் நாடி வாங்க. இந்த வருடத்திலேருந்து இத்தனை வருஷமாக பிரம்மரிஷி மலையில் வந்து பகவான் காகபூஷண மகரிஷி யாரையும் இங்கே அழைக்காமல் இருந்தார். இனிமேல் உங்களெல்லாம் வர வைக்கிறதுக்கு ஒரு அமைப்பு உண்டு. இங்கே 2 வேளை சித்தர்கள் யாகம், 210 சித்தர்கள் யாகம் நடக்குது. குரு இல்லைன்னு நீங்கள் அலைய வேண்டாம். இந்த யாகத்தில் நீங்கள் கலந்துக்குங்க. உங்களுக்கு சித்தருடைய காட்சி புருவ மத்தியில் உங்களுக்கு கிடைக்கும். இது தவபூமி, பூலோக கைலாயம். இது பூலோக இந்திரன் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்திர சபை கூடக்கூடிய நேரங்கள் நெருங்கிவிட்டதினால் மெய்யன்பர்களே, உங்கள் ஓட்டு இறைவனுக்கே. எங்கெல்லாம் தர்மம் செய்கிறாங்களோ பாருங்க. சும்மா எலெக்ஷனில் நிற்கிறாங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் நான் சொல்ல மாட்டேன். அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். நீங்கள் வேணால் போட்டுக்குங்க, பின்னாடி அவஸ்தைப்படாதீங்க. உங்கள் ஓட்டு யார் அந்த ஊரில் எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்கான், எவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கான், எத்தனை பேருக்கு வந்து மக்களுக்கு வந்து அவன் வந்து வஸ்திரதானங்கள் கொடுத்துருக்கிறான், என்னென்ன நல்ல காரியங்கள் செஞ்சுருக்கான், இலவசமாக கல்வி பள்ளிக்கூடம் யார் நடத்துகிறான், யார் எல்லாம் ஞான போதனைகள் செய்கிறாங்க, அவங்க வந்து வந்தால் தகுதியாக இருப்பாங்களா, மீண்டும் அவங்களுக்கு ஆட்சி போட்டால் நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ஏன்னா கடவுள் கொடுத்த இந்த ஓட்டு ஒரு மனுஷனுக்கு வந்து 110 வருஷம் சொல்கிறாங்க. இப்போல்லாம் 60 வயசுலேயே எல்லாமே போட்டுக்கிறான். நிறைய ரகசியத்தை சொல்கிறதுனால என்னையும் இதயத்தை கை வச்சிருவான் இறைவன். ஏன்னா எத்தனை பேருக்கு மன கஷ்டம் வரும். நாம் நல்லது சொன்னாலே அதான் உண்மைதானே எடுத்துரைத்தாலும் அந்தரங்கம் நிசம் கொள்ளார் நிசம் கொள்ளார் தானே என்றார். ஆகையால் எலெக்ஷன் வருது, இறைவனுடைய தூதுவர்கள் வராங்க. யார் யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் ஓட்டை நீங்கள் ஓட்டையாக்கிட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன தெய்வ அருள் வந்தாலும் அது ஒழுகிக்கிட்டே போயிடும். அதனால் ஓட்டு போடுறது பார்த்து எச்சரிக்கையாக போடுங்க. யாருக்கு வந்து துணி மேலே ஆசை இல்லையோ, யாருக்கு வந்து பணத்து மேலே ஆசை இல்லையோ, யார் வந்து சைக்கிளில் வந்து மக்களை சந்திக்க வராங்களோ, வரும்போது டொயங் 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 டொயங்னு ஒரு 20-30 பேர் கார் வந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க. ஓட்டு போடவும் முடியாது. நீங்கள் அப்படியே ஓட்டு போட்டாலும் அந்த சீட்டில் இனிமேல் உட்கார முடியாது. ஏன்னா தெய்வீகம் வந்து வரப்போகுது. அதனால் அதெல்லாம் மறந்துடுங்க. இந்த கட்சி காட்சி இதெல்லாம் விட்டுடுங்க. நல்ல நேரம் உங்களுக்கு வந்துடுச்சு. நல்ல சந்தர்ப்பமான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. பழைய மாதிரிலாம் வந்து அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, இவங்க ஆட்சி செய்வாங்க, இவங்க இத்தனை லட்சம் கோடி எடுத்துன்னு போனாங்க, அவங்க அத்தனை லட்சம் கோடி எடுத்துன்னு போனாங்க, சுவிஸ் பேங்கில் பதுக்கி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிய வேணாம், படிச்சிருக்கிறீங்கள, உங்களுக்கு புரிய வேணாம். இன்னுமா நீங்கள் ஓட்டு போட்டு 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 இந்த மாதிரி உங்கள் ஓட்டெல்லாம் ஓட்டையாக்கணும். உங்களுடைய ஓட்டு என்னை படைத்தது இந்த பூமியில் இறைவன்.
இறைவன் எப்படி இருக்கான்றது அது சூட்சமம். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற உங்கள் பேருக்கு உண்டான அந்த சக்தி எங்கே இருக்கான்னு அது உணருங்க. உங்களுக்கு தெரியலையா நான் வழி காட்டுறேன். வாங்க. அன்பே சிவம். ஓம் ஜெய் குருவே துணை. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.